வணக்கம். Dr.Prince Vision YouTube பார்வையாளர்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள கிரீன் ஆப்பிள் மரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மரம் வைத்து 3 ஆண்டுகள் ஆகிறது. இரண்டாம் ஆண்டிலிருந்து பழங்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டது. இரண்டாம் ஆண்டு 1000த்திற்கும் மேலான பழங்களை கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் இந்த மரத்திற்கு உரமாக பஞ்சகாவியா மற்றும் இயற்கை இலைத்தழைகளை உரமாக வைத்தோம். அதன் பயனாக இந்த மூன்றாம் ஆண்டு 3500க்கும் மேற்பட்ட பழங்களை கொடுத்தது. இந்த பழங்கள் மிகுந்த சுவையுடனும் நீர் சத்து கொண்டதுமாக இருக்கிறது. இந்த பழம் சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகுந்த வரப்பிரசாதமாக அமைகிறது. இந்த பழங்கள் ஒரு நாளைக்கு 30லிருந்து 40 பழங்கள் வரையிலும் நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். இப்படி 2 மாதம் தொடர்ந்து நமக்கு பழங்களை கொடுத்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த மரத்தை நீங்கள் உங்களுடைய தோட்டத்திலே வைத்து பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.